Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பேன் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி மாவு வறுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ட்ரை ஆனதும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை ஒரு பேனில் வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட், எண்ணெய் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொட்டி கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஆறட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இடியாப்பம் பிழியறதுக்கு இடியாப்பம் வச்சு எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோன்னா இடியாப்பம் ரெடி. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.